ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். விண்ணையும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா பிதாவே என்று அழைக்க உரிமை கொடுத்தவரே, ஏதோ இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாள் முழுவதும் எங்களை உம்முடைய கண்ணின் கருமணி போல பாதுகாத்து இதோ இந்த இரவு நேரத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ இந்த இரவு நேரத்தை கூட உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா, இம்மட்டுமாய் நடத்தினவரே, இனியும் நடத்த போகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. அப்பா பிதாவே உமக்கு ஆராதனை. ஆவியானவரே உமக்கு ஆராதனை. எங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறவரே உமக்கு ஆராதனை. எங்கள் கண்மலையானவரே உமக்கு ஆராதனை. எங்கள் கோட்டையே உமக்கு ஆராதனை. எங்கள் துருகமே உமக்கு ஆராதனை. அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. இந்நாள் வரை எங்கள் வாழ்க்கையில நீர் செய்த எல்லாவித நன்மை தனங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்கள் போக்கில வரத்துல எங்களோடு கூட இருக்கிறவரே, எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, அரவணைக்கிறவரே, தாய் மறந்தாலும் எங்களை மறவாதவரே, தந்தை வெறுத்தாலும் எங்களை வெறுக்காதவரே, உம்முடைய உள்ளம் கைகளை எங்களை பொறித்திருக்கிறவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே ராஜா எங்களோடு கூட இருக்கிறவராக இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. நீர் எங்கள் வாழ்க்கையில செய்த எல்லாவித நன்மை தனங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. எங்கள் போக்கில வரத்துல எங்களோடு கூட இருக்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. இரவும் பகலும் எங்களோடு கூட இருந்து அப்பா நீர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை தகப்பனே ராஜா. இஸ்ரவேலை காக்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறனால தகப்பனே ராஜா நாங்கள் பயமின்றி தகப்பனே எங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றையும் தகப்பனே நிறைவுகளால் எங்களை நிரப்புகிறீர் அப்பா. உமக்கு நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே ராஜா. உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. மீண்டும் ஒரு விசை கூட தகப்பனே உம்மை நோக்கி வந்துள்ள ஒவ்வொருவருடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பலவிதமான பணிகளின் மத்தியிலே, பலவிதமான அப்பா கண்ணீர்களின் வேதனைகளின் மத்தியிலே தகப்பனே அப்பா உம்மோடு அப்பா ஒரு சில நிமிடங்கள் அப்பா நாங்கள் பயணிப்பதற்காக, உம் திருமுகத்தை நாங்கள் உற்று நோக்கி பார்ப்பதற்காக நாங்கள் ஒரு குடும்பமாய் அப்பா உம்முடைய சமூகத்திலே காத்து நிற்கிறோம் தகப்பனே ராஜா. உம்மை நோக்கி எங்கள் கண்களை உயர்த்துகிறோம், எங்கள் கரங்களை உயர்த்துகிறோம் அப்பா, எங்கள் பாதங்களை மண்டியிடுகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி இயேசுவே, நன்றி ஆவியானவரே, நன்றி தகப்பனே ராஜா. உமக்கு உகந்த பலி நன்றி பலி அப்பா, உமக்கு உகந்த பலி அப்பா. அந்த எந்த ஒரு காணிக்கை நீ விரும்புவதில்லை தகப்பனே ராஜா. துதி பலியை விரும்புகிற தேவனுக்கு அப்பா நீ செய்த எல்லா நன்மை தனங்களுக்காகவும் நன்றி இருந்த பலிகளை எடுக்க உமக்கு ஏறெடுக்க நாங்கள் குடும்பமாய் சேர்ந்துள்ளோம் தகப்பனே ராஜா. அப்பா இந்த இணைப்பில் குடும்பமாய் சேர்ந்துள்ள ஒவ்வொருவரையும் தகப்பனே உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே ராஜா.
தனித்தனியாய் பெயர் பெயராய் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்கள் குடும்பமாய் சேர்த்ததற்காக உமக்கு நன்றியப்பா. எங்கெங்கோயோ இருந்த எங்களை தகப்பனே நீர் ஒவ்வொருவராய் பெயர் சொல்லி அழைத்து தகப்பனே அப்பா எங்களை குடும்பமாய் சேர்த்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனை பேருக்கு இந்த வாய்ப்பு இல்லை அப்பா, ஆனாலும் கூட எங்களை தெரிந்தெடுத்தீரப்பா. நாங்கள் இதற்கு தகுதியானவர்கள் இல்லை தகப்பனே ராஜா, ஆனாலும் கூட எங்களை தகுதிப்படுத்தியப்பா உடைய பாதப்படி நம்முடைய சமூகத்திலே எங்களை ஒன்றாக சேர்த்தீரே, உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. நாங்கள் விலையேற பெற்றவர்கள் அப்பா. அப்பா தாழிருந்து எங்களை கண்ணோக்கி தகப்பனே ராஜா, ராஜாக்களோடும் பிரபுக்களோடு எங்களை அமர செய்கிற தேவனாய் இருக்கிறீர் தகப்பனே ராஜா. அப்பா ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் எல்லாவற்றையும் மறைத்து குழந்தைகளுக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறீர் தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பனே பலவித பாவங்களை செய்துள்ள எங்களையும் கூட நீர் பெயர் சொல்லி அழைத்து எங்கள் குற்றம் குறைகளை எல்லாம் மன்னித்து அப்பா உண்மை உண்மை அன்பு செய்யக்கூடிய மனநிலை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் அப்பா. உமக்கு நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே ராஜா. அப்பா இந்த இரவு நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இந்த இரவு நேரத்தை உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே ராஜா. அப்பா இதோ தகப்பனே இம்மட்டுமாய் நடத்தின எல்ஷடாய் சர்வ வல்லமையுள்ளவரே, இந்த இரவு முழுவதும் எங்களோடு கூட உம்முடைய வான தூதர்களை அனுப்புங்க அப்பா. எங்கள் வீடுகளை சுற்றிலும் ரத்தத்தால முத்திரிடுகிறேன் தகப்பனே. எங்கள் பிள்ளைகளை முத்திரிடுகிறேன் தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நோயாளிகளையும் முத்திரிடுகிறேன் தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தால் எங்கள் நோய்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டீர் தகப்பனே ராஜா. நோயை உண்டாக்குகிற சத்ருவுக்கு எங்கள் குடும்பத்தின் மீது அதிகாரம் இல்லை. இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத ரத்தம் எங்கள் குடும்பங்களின் மீது முத்திரிடப்பட்டுள்ளது அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா தகப்பனே இந்த நோயை உண்டாக்குகிற சத்ருவை நாங்கள் பாதாளத்திலே கட்டுகிறோம் தகப்பனே. பலவீனத்தை தூண்டுகிற சத்ருவை கட்டுகிறோம் அப்பா. ஜெப ஆவிக்கு தடையா இருக்கிற தடைகளை உடைப்பீராக தகப்பனே ராஜா. எங்களுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம், எங்களுடைய குழந்தைகளை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் வீடுகளை சுற்றில ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் குடும்பத்திற்கு எதிராக எழும்பினவர்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா எங்கள் குடும்பத்திற்கு எதிராக யோசிப்பவர்களின் யோசனைகளை கேட்கிற தேவனா இருக்கிறீர் அப்பா. அப்பா நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிற தேவனப்பா. நீ சும்மா இருப்ப, உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன். என் மகளே மகளே நீ கலங்காதே திகையாதே, நான் உன் தேவன், உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னோடு போராடுவதை தேடியும் காணாதிருப்பா என்று சொல்லியிருக்கிறீரப்பா. எங்கள் குடும்பத்திற்கு எதிராக எழுகின்ற எல்லா சத்துருவின் கிரியைகளும் அப்பா நாங்கள் தேடி சென்றாலும் அதை காண முடியாத அளவுக்கு அப்பா நீ தூரத்துல தூக்கி போடுகிற தேவனா இருக்கிறீரப்பா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. அப்படி விலைமதிக்க முடியாத ரத்தம் எங்கள் குடும்பத்தை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள், தொன்மை மிகு கதவுகளை உயர்ந்து நில்லுங்கள், மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் என்று அப்பா இயேசுவே நீ சொல்ல நாங்கள் இருக்கு நாங்கள் சொல் நீ சொல்லியிருக்கிறதே தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய எங்களுடைய அப்பா வாயில்களை தகப்பனை நாங்கள் உயர்த்துகிறோம் தகப்பனே ராஜா. எங்களுடைய கதவுகளை உயர்த்துகிறோம் தகப்பனே ராஜா. எங்களுடைய மன கதவுகளை நாங்கள் திறந்து கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் இதயத்திலே வாருங்க, எங்கள் இதயத்திலே வாருங்க தகப்பனே ராஜா. அப்பா நீர் வந்தால் சூழ்நிலைகள் மாறும், நீர் வந்தால் கண்ணீர்கள் மாறும், நீர் எங்கள் குடும்பத்திலே வந்தால் எல்லாவித பிரச்சனைகளும் தீரும் தகப்பனே ராஜா.
நீர் வந்தால் சூழ்நிலைகள் மாறும் ஆண்டவரே. மாறாதவைகளை மாற்றி போடுகிறவர் நீர் அப்பா. எங்கள் உள்ளத்திலே வாருங்க, எங்கள் இல்லத்திலே வாருங்க அப்பா, எங்கள் குடும்பங்களிலே வாருங்க அப்பா, எங்கள் பிள்ளைகளிடத்திலே வாருங்க தகப்பனே ராஜா. நாங்க என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிக் கொடுங்க அப்பா. அப்பா எங்களை விட்டு கொடுக்கிறோம் அப்பா, எங்களை விட்டு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்கள் உள்ளத்திலே வாருங்க அப்பா, எங்கள் இல்லத்திலே வாருங்க தகப்பனே ராஜா. Welcome Holi spirit. தூய ஆவியானவரே, தூய ஆவியானவரே, இறங்குங்க, இறங்குங்க, இறங்குங்க. எங்கள் பிள்ளைகள் மத்தியிலே இறங்குங்க, எங்களை நிரப்புங்க தூய ஆவியானவரே. நாங்கள் வெறுமையான பாத்திரம், வெறுமையான பாத்திரம் அப்பா. அப்பா எங்களை உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை வணைந்து பயன்படுத்துங்க அப்பா. குயவன் கையில் இருக்கும் களிமண்ணை போல, குயவன் கையில் இருக்கும் களிமண்ணை போல உம்முடைய கரங்களில் எங்களை ஒரு களிமண்ணாய் கொடுக்கிறோம் அப்பா. எங்களை பயன்படுத்துங்க, எங்களை பயன்படுத்துங்க தகப்பனே ராஜா. உம்மை ஆராதிக்க, உம்மை ஆராதிக்க, உமக்காக எழுந்து ஒளி வீசி பிரகாசிக்க தகப்பனே ராஜா எங்களை பயன்படுத்துங்கப்பா. தாவீது கூட அப்பா இன்றைய வாசகத்திலே நாங்கள் வாசிக்க கேட்கிறோம் அப்பா. அவருடைய திருப்பேழை எடுத்து செல்லும் போது தகப்பனே ராஜா அவர் எப்படியாய் கூட ஆடி பாடி துதித்து அப்பா ஒரு வெட்கம் இல்லாமல் அப்பா ஒரு தாவீது அரசன் என்ற ஒரு அரசன் என்ற ஒரு அகங்காரம் அகந்தை இல்லாமல் தகப்பனே என் இயேசுவின் பாதப்படியில் நான் ஒரு அடிமை என்பதை அவர் தாழ்த்தி தகப்பனே ராஜா அப்பா உம்முடைய பேழை எடுத்து செல்லும் போது தகப்பனே அவர் ஆடி பாடி மகிழ்ந்து உம்மை கொண்டாடி எடுத்து செல்கிறார் அப்பா. அப்படியாய் கூட தகப்பனே எங்களுக்குள் இருக்கிற தகப்பனே ராஜா அப்பா எங்களுக்குள் இருக்கிற அகந்தைகள் அப்பா, எங்களுக்குள்ள இருமாப்புகள், எங்களுக்குள்ள அகந்தைகள் தகப்பனே எங்களை விட்டு கொடுக்கிறோம், எங்களை விட்டு கொடுக்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம் தகப்பனே. நாங்கள் ஒன்றும் இல்லாதவர்கள், ஒன்றும் அறியாதவர்கள் தகப்பனே ராஜா. உமக்கு முன்னாடி தகப்பனே ராஜா நாங்கள் ஆடி பாடி மகிழ்ந்து பாட அப்பா பிறருக்கு முன்மாதிரியான வாழ்வு வாழ என் இயேசு கிறிஸ்து எங்களுக்காக ஜீவனை மறித்து இப்போது எங்களோடு கூட இருக்கிறவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்வு என் அப்பா இயேசு கொடுத்தது என்பதை பிறருக்கு பகிரம்பா எடுத்து கொடுக்க எடுத்து சொல்ல தகப்பனே எங்களை நிரப்புங்க அப்பா, எங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா, எங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா. அப்பா ஆரவாரத்தோடு எக்கால முழக்கத்தோடு ஆண்டவரின் பேழையை அவர் கொண்டு வந்தார் என்று நாங்கள் வாசிக்கிறோமே தகப்பனே ராஜா. தகப்பனே நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இதற்கு பலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்தினாரே தகப்பனே ராஜா. நாங்கள் உமக்கு கொடுக்கிற பலி அப்பா, அப்பா துதி பலி, துதி பலி, துதி பலி. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில செய்த எல்லா நன்மை தனங்களுக்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவர். ஒவ்வொரு நொடி பொழுதும் தகப்பனே ராஜா எங்களை நிரப்புகிறீர், எங்களை பாதுகாக்கிறீர், எங்களை அரவணைக்கிறீர், எங்களை அன்பு செய்கிறீர் அப்பா. அப்பா குப்பை இருந்த எங்களை நீர் எடுத்து தகப்பனே சிங்காசனத்தில் அமர செய்கிறீரே தகப்பனே ராஜா. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா. வல்லவரே, நல்லவரே, பரிசுத்தரே, எங்களை காண்கிறவரே, எங்களை காக்கிறவரே, காணக்கூடாதவராய் இருக்கிறவரே அப்பா, பரலோகத்தில் வீற்றிருக்கிறவரே, விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா, ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். தூயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே அப்பா. அப்பா வானாதி சேனர்கள் கூட்டத்தோடு சேர்ந்து உம்மை தூயவர், தூயவர், தூயவர் என்று தகப்பனே ராஜா நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்களுக்காக ஒரு பரலோகம் திறக்கப்படுவதாக, ஒரு பரலோகம் திறக்கப்படுவதாக தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே.
இப்ப இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவருடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. இன்றைய நற்செய்தி வாசகத்துல கூட தகப்பனே ராஜா, அப்பா உம்முடைய தாயும் சகோதரர்களும் உமக்காக காத்திருந்த போது தகப்பனே ராஜா, நீர் எல்லோரையும் ஒரே மனப்பாங்கோடு பார்க்கிற தேவனாய் பார்க்கிற தகப்பனே. யார் என் தாயும் என் சகோதர சகோதரிகளும் என்று கேட்டு தகப்பனே, அப்பா உம்மை சூழ்ந்து நின்ற ஒவ்வொருவரையும் பார்த்து இவர்களே என் தாயும் சகோதரர்களும் தந்தையுமாய் இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பனே ராஜா, அப்பா நாங்களும் கூட தகப்பனே எல்லாரையும் ஒரு சமநிலையாக பார்த்து அப்பா எல்லோரையும் அன்பு செய்யக்கூடிய அன்பின் ஆவி எங்களுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே. ஜெப ஆவியை ஊற்றுங்க தகப்பனே. நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே. இணைப்பில் உள்ள ஒவ்வொரு நோயாளிகளையும் உடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம். மருத்துவரும் நீர், மருந்தும் நீர் தகப்பனே ராஜா. அப்பா முதலும் நீர், முடிவும் நீராய் இருக்கிறீர் தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் தகப்பனே நம்மை விலைமதிக்க முடியாத ரத்தத்தை ஊற்றி நீரே மருந்தாகவும் மருத்துவராகவும் தகப்பனே அவரை சுகப்படுத்துகிற அப்பா நீ சுகப்படுத்துகிற மருத்துவராக வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு நோயாளிகளையும் உடைய கரங்களிலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவர். எந்தெந்த நோய் என்று அப்பா சொல்ல முடியாத தகப்பனே, பலவிதமான பலவிதமான நோய்கள் அப்பா. அப்பா இந்த நோய்களை ஒவ்வொருவருடைய அப்பா ஒவ்வொருவருடைய உடல் உறுப்புகளிலும் இருக்கிற ஒவ்வொரு நோய்களையும் அப்பா நீ தொட்டு சுகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. நீ சுகத்தை கொடுக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஞானத்தை கொடுங்க அப்பா. இளையோர் இளம் பெண்களுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே அப்பா. சிறுவர் பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா போதைக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. திருமணமாக ஆளுக்கு நல்லதொரு திருமணத்தை நடத்தி கொடுங்க தகப்பனே. வேலை இல்லாத எத்தனையோ பேர் அப்பா அப்பா அன்றாட தேவைகளுக்கு கூட கஷ்டப்பட்டு கொடுக்கிறார்கள் அப்பா. பணி என்னுடைய இரவு என்னுடைய பணி இடமாற்றம் செய்கிறார்களே, எனக்கு ரொம்ப தூரமா இருக்கிறது, எனக்கு சௌரியம் இல்லையே என்று தகப்பன இருக்கிற ஒவ்வொருவரையும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சித்தத்திற்கு எங்கள் குடும்பங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு தெரியும் தகப்பன ராஜா, எங்களுக்கு எந்த நேரத்துல எதை கொடுக்கணும்னு என் அப்பாவுக்கு தெரியும் அப்பா. தாய்க்கு மேலாக தந்தைக்கு மேலாக எங்களை நேசிக்கிற என் இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும் தகப்பனே ராஜா. இவருடைய எங்கள் குடும்பங்களுடைய எல்லா தேவைகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறாரோ ஒவ்வொரு தேவைகளையும் தனித்தனியாய் தனித்தனியாய் உடைய பாத படியில ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவருடைய தேவைகளை நீ சந்திக்க போயிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு ஒரு சாட்சியாக நிற்க போயிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க அப்பா. அப்பா இந்த விடுகிற பொழுது எங்களுக்கு நல்லதொரு பொழுதாய் அமையணும் தகப்பனே ராஜா. அப்பா அற்புத குழந்தை இயேசுவை கையிலேந்தி எங்களுக்காக பரிந்து பேசுகிற அந்தோணியாரே, முடி வழியாக நாங்கள் பெற்றுக்கொள்ள எல்லா நன்மை தனங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்னுமாய் கூட இந்த இணைப்பில யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ அவருடைய தேவைகள் எல்லாம் அப்பா குழந்தை இயேசுவிடம் பரிந்து பேசி எங்களுக்காக நீங்க பெற்று தரும்படி உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. எல்லா துதிகன மகிமையும் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம். நாங்கள் சிறுகுணம் நீர் பெருகணும், உம்முடைய நாம மாத்திரம் மகிமை அடையணும். இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமே. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.